தமிழில் தலை சிறந்த இலக்கியங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருவாசகத்தை எழுதியவர் மாணிக்க வாசகர். அப்படிப்பட்ட அவருக்கு இன்றைய தினம் குரு பூஜை நன்னாள். இவர் தீவிர சிவ பக்தர் ஆவார். இரண்டாம் வரகுணன் காலத்தில் வாழ்ந்த இவருக்கு ஈசனின் மீது பேரன்பு உண்டு. இதனால் இவர் எழுதிய பாடல்கள் பலவும் மிகுந்த சக்தி வாய்ந்ததாக இருந்தது. இந்நூல் 656 பாடல்கள் கொண்டு 51 பிரிவுகள் உடையதாக இருக்கின்றது. 12 திருமுறைகளில் 8ஆம் திருமுறையாக விளங்கும் இந்த திருவாசக பாடல்களின் மூலம் இவருடைய பக்தியை இன்றளவும் மக்கள் வியந்து பார்த்து வருகின்றனர். ஒரு மனிதன் கடவுளிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதை நாம் பார்த்திருப்போம். இருக்கின்ற செல்வங்கள் பத்தாமல் இன்னும் வேண்டும் என்று மனம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கும். இறைவன் நமக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அது போதாது. ஒன்றை அடைவதற்கு போராடி கொண்டிருப்போம். அது அடைந்த பிறகு திருப்தி கொள்ள மாட்டோம். மீண்டும் வேறொன்றை தேடி அலைவோம். இது மனிதனுடைய கேடுகெட்ட சிந்தனையாக இருந்து வருகிறது. இதிலிருந்து அப்பாற்பட்டு மாணிக்க வாசகர் எப்படி தன் பக்தியை முழு மனதாக கொடுத்து இருக்கிறார்? பக்தி என்றால் எப்படி இருக்க வேண்டும்? பக்தன் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? உண்மையான பக்தியை இறைவன் எப்பொழுதும் புறக்கணிப்பதே இல்லை. நம்முடைய பக்தி உண்மையானதா இல்லையா என்பதை இந்த பாடல்களின் மூலம் நம்மால் மனமாற உணர்ந்து கொள்ள முடியும். ஒருமுறை மாணிக்க வாசகருக்கு ஈசன் காட்சி கொடுத்து என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்கிறார். அதற்கு மாணிக்க வாசகர் பாடிய பாடல்தான் இது. இந்த பாடலை இன்றைய தினம் மட்டுமல்லாமல் தினமும் நாம் கூறி வந்தால் நாம் வேண்டியது மட்டுமல்ல, நமக்கு தேவையானதை அனைத்தையும் அந்த ஈசன் அருள்வான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. வேண்டத்தக்கது அறியோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று உமக்கு தெரியும், எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்றும் உமக்கு நன்றாகவே தெரியும். ஏதாவது வேண்டும் என்று நான் நினைத்தால் அதுவும் தங்கள் விருப்பம்தானே என்று மனமுருகி இறைவனை நினைத்து பாடுகிறார். பொருளையும் புகழையும் தேடி அலைந்து கொண்டிருக்கும் நமக்கு இவரை போன்ற மனம் உண்டோ? எதுவுமே வேண்டாம் என்று கேட்கும் மனம் இவருக்கு உண்டு. அதனால்தான் அவர் மனிதர்களுக்கு அப்பாற்பட்டு சிறந்த பக்தனாக விளங்கி இன்று மனிதர்களால் வணங்கப்படுகிறார். எதுவும் வேண்டாம் என்றாலும் சிவபெருமான் அவரை விட்டுவிடவில்லை. மீண்டும் உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்கிறார். இதற்கு இன்னொரு பாடலையும் மாணிக்க வாசகர் பாடுகிறார். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும், குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா உன் குறை கழற்கே, கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே. அதாவது அர்த்தம் என்ன அப்படின்னா, சொந்த பந்தங்கள் எனக்கு வேண்டாம், ஊர் வேண்டாம், நல்ல பெயர் வேண்டாம், நல்ல கல்வி அறிவு எதுவும் வேண்டாம். உங்கள் அருள் இருந்தால் அது எல்லாமே எனக்கு தானாகவே கிடைக்கும். குற்றாலத்தில் வீட்டிருக்கும் ஆனந்த கூத்தனே, உன்னுடைய திருவடிகளை தேடி தாய் பசுவின் கண்ட கன்றினை போல நான் அன்பில் மனம் உருக வேண்டும். நீ கன்றினை ஈன்ற தாய் பசுவின் மனம் போல என் பக்தியில் உருகி போக வேண்டும் என்று வேண்டுகிறேன் என்கிறார். சிறந்த பக்தி எது என்பதை உலகிற்கு பறைசாற்றிய இப்பாடல்கள் தினமும் படித்து பாருங்கள், கூறி பாருங்கள். உங்களுக்கு ஆசை என்பதே வராது. பக்தி பெருக்கெடுத்து வேண்டியதையெல்லாம் நீங்கள் வேண்டாமலேயே கிடைக்கும்.